ஃப்ரெண்ட்ஸ், தமிழக ரயில்வே துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணதில் இங்கே டிகிரி வரைக்குமே வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்க போகுது. Permanent government job. Salary வந்து உங்களுக்கு இருபதாயிரத்தி இரநூறுக்கு மேலே உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஆன்லைன் மூலம் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து சதர்ன் ரயில்வேல தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டேரெக்டாக railway recruitment செல்லில் இருந்தால் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ சதர்ன் ரயில்வேலுங்கும் போதே உங்களுக்கு தெரியும், நம்ம தமிழ்நாட்டில் உங்களுக்கு சென்னை தான் வந்து பாருங்கள் இதுக்கான ஹெட் ஆஃபீஸு. ஸோ இங்கேருந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ சதர்ன் ரயில்வேல வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, சென்னை, திருச்சிராப்பள்ளி, மதுரை, ஸோ அதுக்கப்புறம் திருவனந்தபுரம், ஸோ பாலக்காடு, சேலம். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா நாலு லொக்கேஷனில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான ஜாப் வந்து இருக்க போகுது. சதர்ன் ரயில்வேல வந்து ஒரு பன்னெண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ரெண்டு வேகன்சி வந்து பார்த்தோன்னா லெவல் டூ கேட்டகரிக்கு வந்து வந்திருக்கு. அடுத்து ஐசிஎஃப் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இன்டெகிரல் கோச் ஃபேக்ட்ரியில் வந்து பாருங்கள் உங்களுக்கான வேகன்சி இருக்குது. ஸோ அதுக்குமே வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு மூணு வேகன்சி பக்கம் கொடுத்துருக்காங்க. இதில் டேட் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. டுவெண்ட்டி ஜனவரிலேருந்து ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு பே லெவல் டூ படி, பே லெவல் ஒன் படி உங்களுக்கான சேலரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு முப்பதாயிரம் கிட்டக்க உங்களுக்கு சேலரி வந்து ஃபஸ்ட்டு மந்தே வந்து வரும். இதில் வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள் இங்கே ரைட் சைடே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது பார்த்தோன்னா நான் டெக்னிக்கல் கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. இதில் வந்து லெவல் டூ கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்தோன்னா டுவெல்த் வந்து நீங்கள் மினிமம் வந்து பாஸ் பண்ணிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜோட நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் டுவெல்த்து அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே லெவல் டூவில் இன்னொரு கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா டெக்னீஷியன் கேட்டகரி, இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் வந்து டென்த்து வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸோ நீங்கள் வந்து பாருங்கள் நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, ஐடிஐ முடிச்சிருந்தாலும் சரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் ஸோ லெவல் ஒன் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா டென்த்து வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா ஐடிஐ முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி அப்ளை பண்ணிக்கலாம். என்சிவிடி, என்ஏ என்சி என்ஏசி சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வச்சிருந்தாலும் நீங்களுமே வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவல் டூ கேட்டகரிக்கெலாம் பதினெட்டுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். யூஆராக இருந்தால், ஓபிசியாக இருந்தால் முப்பத்தி மூணு, எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். லெவல் ஒன் கேட்டகரிக்கெலாம் you are வந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசிக்கு முப்பத்தி ஆறு, எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தோன்னா முப்பத்தி எட்டு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் அந்த ஸ்கவுட்ஸ் கைட்ஸ் கோட்டாவில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே இதில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு செலெக்ஷன் மெத்தடு. ஸோ அதாவது ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். அந்த ரிட்டன் எக்ஸாமை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனாக வந்து இருக்கும். அந்த ரிட்டன் எக்ஸாம் ஃபாலோ பண்ணி வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ஸ்கவுட்ஸ் இது சொன்ன பற்றில அந்த ஸ்கோட்டா அந்த இதில் வந்து பார்த்தோன்னா கைட்ஸ் கோட்டாவில் வந்து பார்த்தோன்னா உங்ககிட்ட வந்து அதில் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வச்சிருக்கணும். அது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த லெவல் படி வந்து பார்த்தோன்னா பார்ட்டிசிபேட் பண்ணவங்களுக்கு வந்து இதில் சர்டிஃபிகேட்டுக்கான மார்க்குமே வந்து பாருங்கள் இதில் வந்து அலாட் அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாம் மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா அந்த சர்டிஃபிகேட்டுக்கான மார்க்குமே வந்து உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் மார்க் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க.
எக்ஸாமினேஷன் ஃபீஸுமே வந்து இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது பார்த்தோன்னா நீங்கள் வந்து S C, S T, ex serviceman, P W D, female, transgender இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா இரநூத்தம்பது ரூபா வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுவீங்க. இது ரயில்வே ரூல்ஸ் படி வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணணும். ஆனால் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ரீஃபண்டுமே வந்து பண்ணிடுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த இரநூத்தம்பது ரூபா வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதே நீங்கள் மீதி இருக்கிற கேட்டகரி எல்லாரும் வந்து ஐநூறுரூபா வந்து ஃபீஸ் பே பண்ணுவீங்க. அவங்களுக்குலாம் வந்து நானூறுரூபா வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத வந்து பாருங்கள், இதை வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா ரயில்வே ஜாப்லையுமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து பண்ணிடுவாங்க. நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து பண்ணிடுவாங்க. அது வந்து பாருங்கள் இதுலேயுமே உங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ ஆர்ஆர்சி சென்னை வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள், உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கரெக்டாக ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.